இன்று நடைபெறுகின்ற உள் ஒதுக்கீடு எதிர்ப்பு சிறப்பு மாநாட்டிலே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இதற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் தமிழ் முதல்வன் அறிவு சமூகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அண்ணன் சேகு தமிழரசன் அவர்களுக்கும், எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆசை தம்பி அவர்கள், புரட்சிமணி அவர்கள், பேராசிரியர் கதிரவன் அவர்கள், அன்பில் பொய்யாமொழி, காமராஜர் மற்றும் இங்கே குழுமியிருக்கக்கூடிய அனைவருக்கும், புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று நடைபெறுகின்ற இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டம், இந்த மாநாடு ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி, இது போன்ற ஒரு நிகழ்ச்சி 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடைபெற்றிருந்தால் சிறப்பாக இருந்திருக்க முடியும். ஆனால் அன்று இதை பற்றிய ஒரு விளக்கம் அல்லது புரிதல் நம்முடைய சகோதரத்திலேயே பல பேரிடத்திலே இல்லை. குறிப்பாக அரசு ஊழியர்களிடத்திலேயே நான் அந்த நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலே பேசிவிட்டு வந்த பிறகு இரண்டிலே கூட வாதம் செய்தவர்கள் உண்டு. அறிஞர்கள் தானே அவருக்கு 3% தானே கொடுக்கிறார்கள் என்று என்னிடத்திலே கூட வாதம் செய்தவர்கள் உண்டு. ஆனால் அவர்களே 2 வருடம் 3 வருடம் கழித்து, ஐயா தவறு, நாங்கள் தான் தவறு செய்துவிட்டோம், நீங்கள் சரியாக பேசக்கூடிய பாதிப்புகளை நேரடியாக உணர்ந்த பிறகு இப்பொழுது ஒரு பெரிய பேராபத்தை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே பலரும் கலந்து கொண்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் குறைந்தபட்சம் இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த நிகழ்ச்சியினுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மகிழ்ச்சி கொள்கிறோம். அதாவது இந்த இடஒதுக்கீடுகள் என்பது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம் ஒரு கட்சியை சொல்லி. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டுக்கும் நாம் பெறக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கும் திராவிட மாடலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது என்பதை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இது என்றோ ஒரு கருவாக உருவாகி அதற்கு பிறகு அது பரிணாமம் பெற்று இது வளர்ந்தது. முதல்ல நான் பத்திரிகையாளர் சொன்னது போல 1882ல முதல் முறையா வில்லியம் லம்சரும் ஜோதிபா பூலே அவர்கள் தான் மகாராஷ்டிரத்தில் அந்த இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்தினார். அதற்கு பிறகு 1935களில் ராம்சே மெக்டொனால்ட் அவர் வந்து இரண்டாவது வட்டாட்சி மூன்றாவது வட்டாட்சிக்கு பிறகு வந்து அந்த நிகழ்ச்சிகளை வேறு ஒரு விதம் கொண்டு வந்தார். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் இந்த சமுதாய மக்களுக்கு பாடுபட்டதனுடைய அடிப்படையில் சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த மக்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு சிறப்பு ஏற்பாட்டை செய்தால் ஒழிய இவர்கள் உள்ளே வர முடியாது. அவர் வந்து வேறு விருப்பத்தில் கேட்டார். எங்களுக்கு வந்து செப்பரேட் எலெக்டட் வாக்காளர், அதாவது வந்து பிரதிநிதிகள் இந்த சமுதாயத்தில் வந்து நல்ல பிரதிநிதிகள் சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும், நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாலே இந்த சமுதாய மக்கள் மட்டுமே வாக்களிக்கக்கூடிய முறை, அதுக்கு செப்பரேட் எலெக்டட் அது வேண்டும் என்று அவர் கேட்டார். அதை எதிர்த்து காந்தி அவர்கள் உண்ணாவிரதம், சங்க உண்ணாவிரதம் வந்து அதற்கு பிறகு அன்று அம்பேத்கர் அவர்கள் பின்னாலே பெரிய சக்தியாக மக்கள் திரண்டிருந்தால் அன்று அது சாத்தியமாயிருக்கலாம். ஆனால் எங்கள் அண்ணா அம்பேத்கரை கூட எல்லோரும் புரிந்து கொள்ளாமல் அன்று ஆதரவளித்தார் என்று அந்த அம்பேத்கர் அவர்கள் இன்று இருக்கக்கூடிய இந்த பிரதிநிதித்துவ முறைக்கு அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவருடைய சாதனையில குறைந்தபட்சம் அரசு வேலை வாய்ப்புகளில், கல்வி துறையில அந்த மக்களுடைய நலனுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து உறுதி செய்து சொன்னார். அவருடைய அரசியல் சாசனத்துடைய அங்கமாக மாற்றினார். அதே போல 1950க்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்கல. அம்பேத்கர் பழையதெல்லாம் இடஒதுக்கீடு வாங்கிட்டா, பலதரப்பட்ட வாங்கி கொடுத்தா இடஒதுக்கீடு கேட்டுதான் அப்படிதான் கிளப்பி விட்டு தான் அவர்கள் இடஒதுக்கீடு பெற்றார். இதுதான் அது வரலாறு. இது யாரு பேசினாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கு நியாயம் இல்லை, இந்த சமுதாயம் கொடுத்து கேட்கப்படா இவங்களுக்கு வாங்கி தான் அம்பேத்கர் தான் பேசினாங்க, அதெல்லாம் தெரியும். சோ அப்படியெல்லாம் சொல்லி காட்டி அவங்க இடஒதுக்கீட்டார்கள். ஆனா சரி, அரசியல் சாசனம் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை முறையா அமல்படுத்தி இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வித்துறையில, போக்குவரத்து துறையில, வேளாண்மை துறையில, காவல்துறையில, உள்ளாட்சி துறையில் 56 துறைகளில் அமலாக்கி இருந்தால் இன்றைக்கு இந்த சமுதாயம் அண்ணல் அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ அதை வந்து நிச்சயமாக அதை நிறைவு செய்திருக்கும். ஆனா இவங்க வந்து எங்கிருந்தெல்லாம் அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்தா நல்லா இருக்குமோ அதை கொடுக்கல. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் 7 போக்குவரத்து கழகங்கள் மண்டல பெருசு. எத்தனை மேனேஜிங் டைரக்டர் இருக்கிறாங்க, எத்தனை ஜெனரல் மேனேஜர் இருக்கிறாங்க, எத்தனை டிப்போல வந்து மேனேஜர் இருக்கிறாங்க? எண்ணி ஒரு மேனேஜர், ஒரு டெப்டி மேனேஜர், ஒரு ஜெனரல் மேனேஜர், ஒரு மேனேஜிங் டைரக்டர் எண்ணிக்கையில் உண்டா? இவர்கள் எப்படி வந்து இந்த சமுதாயத்தில் வந்து 3 வருஷத்துக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன யோகியம் இருக்கு? நீ 18% நீ அமல்படுத்துவதற்கு உனக்கு வந்து நெஞ்சில வந்து ஒரு ஈரம் இல்லை, உனக்கு வந்து ஒரு நியாயம் இல்லை. ஆனா அந்த சமுதாயத்தை உடைப்பதில் மட்டும் அவர்கள் விரும்புகிறார்கள். இதை நான் சட்டமன்ற 2016லும் பல முறை போராடுவோம். இந்த பிஆர்ஓக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கலெக்டரேட்லையும் ஒரு பிஆர்ஓ இருப்பாங்க, செக்ரட்டரியேட்ல பல பிஆர்ஓக்கள் இருப்பாங்க. அதுல இடஒதுக்கீடு கூடன்னு சொல்லி நான் கேட்டேன். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எப்படி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ண முடியும்? அவங்க தான் அரசு துறையிலிருந்து தொடர்பு முடியுங்க. அது நீங்க அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் யார் அமைச்சராகிறாங்களோ யார் அதிகாரம் இருக்கிறாங்களோ அவங்களை மட்டுமே போட்டுக்கிற இடஒதுக்கீடு கிடையாது. இது மாதிரி ஒவ்வொரு துறையாக கேட்டோம். அதே போலதான் தமிழ்நாட்டில் அன்னைக்கு வந்து 96ல வந்து 385 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலையும் ஒரு பிடிஓ, மெயின் பிடிஓ இருப்பாரு, அதுக்கு மேலே இன்னொரு பிடிஓ இருப்பார், 3 பிடிஓ இருப்பாங்க. நாங்க அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் அந்த ஆக்சுவலா இருக்கக்கூடிய பிடிஓக்கள் 385ல எத்தனை பேர் எஸ்சிக்கிறாங்க? ஒரு இது கிடையாது. அதே போல 2016ல தெரியும், அன்றைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தார், முதலமைச்சர் இருந்தாங்க. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன், எத்தனை பேர் எஸ்சி? உடனே அந்த அம்மா பயங்கர கோவம் வந்துருச்சு. எந்திரிச்சு உடனடியா வந்து கான்ஸ்டபிள் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு படிச்சது. மேடம், நான் கேட்டது கான்ஸ்டபிள் கிடையாது, நான் கேட்டது இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், ஒரு ஸ்டேஷன் ஆஃபீஸர் இன்சார்ஜ் கேட்டேன். அதுக்கு பிறகு என்னை 4 வருஷம் போலீஸ் வாங்கிட்டே பேச முடியல.
இப்படி எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்முடைய சகோதரர்களுக்கு உரிய பங்கு கிடைக்கணுமோ 1100னா 20% 200 போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இன்ஸ்பெக்டரா இருக்கணும். அப்ப பல பிரச்சனைகள் இதனால ஜாதி கோயில் போக முடியல, அந்த இன்று வரையிலும் 18% எங்க கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க யாருக்கும் தெரியுமா? அது நாம கேட்கிறோமா? வெறும் 4 பேர் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும்தான் ஒரு கட்சியோட அமைப்பினுடைய நோக்கமா இருக்குதா? அதை பற்றி சட்டமன்றத்தில் பேச வேண்டாமா, போராட வேண்டாமா? சரி, எல்லாரும் அப்படியே இருந்துட்டா அந்த சமுதாயத்துடைய தெரியும். ஆனால் வந்து நான் என்னுடைய வந்து நான் வலியுறுத்த விரும்புவது, இன்னைக்கு வந்து 18% இடஒதுக்கீடுங்கிறது நீங்க குறிப்பா உயர் பதவிகளில் இந்த நிமிடம் வரையிலும் 1%, 2%, 3%க்கு மேலே இல்லை. அப்படி இருக்குதுன்னு சொன்னால் தமிழ்நாடு அரசு அதை வெள்ளை அறிக்கை இந்த போஸ்டுகளுக்கு கொடுக்கும். எனவே நாம் வந்து இப்போ ஒரு முக்கியமான காலகட்டம் இருக்கிறோம். இடஒதுக்கீட்டின் பேரால் என்ன நடக்குது, இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தனால்தான் இன்னைக்கு வந்து ஒரு சொல்றான் அப்படின்னு இந்த சமுதாயத்தினருடைய காழ்ப்புணர்வுக்கு காரணம் இந்த இடஒதுக்கீடு வச்சுதான் இந்த சமுதாயத்தினர் வந்து தாக்குதல் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு பக்கம் இந்த சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்வு உருவாக்குவதற்கும் இடஒதுக்கீடு காரணமா இருக்குது. ஆனா அந்த இடஒதுக்கீடு முழுமையாக சேர்ந்ததான முழுமையாக சேரல. எனவே ரெண்டும் கெட்ட நிலையில் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ரெண்டு விஷயத்துல வந்து போராடணும். ஒண்ணு, முதல்ல ஏசாம் டேட் 2024 இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதினா நான் வந்து தமிழ்நாடு அரசை என்ன வலியுறுத்தணும்னு சொன்னால், நீ சாதி உனக்கு வந்து மாநிலத்துக்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்கல்ல, எல்லா அதிகாரம் கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ உங்களுடைய துறையில கம்ப்ளீட்டா வந்து நிரந்தரமாக எத்தனை ஊழியர்கள் இருக்கிறார்கள், டெம்பரரியா அவ்வளவு பேர் அப்படின்னு வச்சு அதெல்லாம் முதல்ல அறிவிச்சு ஒவ்வொரு துறை வாரியாக இந்தந்த சமுதாயம் இத்தனை பேர் இந்த பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்க வெளியே கொடு. ஒவ்வொரு போஸ்டும் காலியான பிறகு இந்த போஸ்ட் நாங்க இத்தனை பேர் நியமிச்சிருக்கிறதையும் கொடு. எனவே நான் வந்து இந்த ஒயிட் பேப்பரை மீண்டும் டிமாண்ட் பண்ணாதான் உண்மை நிலை வெளியே வரும். 2014க்கு பிறகு டிரைவர் கண்டக்டர் போஸ்டோ அல்லது வந்து 1000 பேர் 2000 பேர் போலீஸ் எடுத்திருந்தாங்க வேணா அதுல வந்து தேவேந்திர ஆந்திர சமுதாயத்தை சேர்ந்து போயிருக்கலாம். தவிர ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட் பேர கல்லூரிகள்ல அல்லது பல்கலைக்கழகங்கள் அல்லது பெரிய பதவிகளில் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாரும் எந்த பணிக்கும் செல்லவில்லை. இது ஒரு மிகப்பெரிய பாதை. ஆனால் அந்த உண்மை நிலையை மக்களிடத்திலே படித்த இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லி நான் வந்து மீண்டும் ஒன்றுபட்டு அந்த அம்பேத்கர் வாங்கி கொடுத்த அந்த 18% நீ முழுமையா அமல்படுத்தணும்னா அதுக்கு முன்னாடி என்ன டேட்டா கொடுங்க, தரவுகளை கொடு, நீ வெளியே சமர்ப்பி அப்படிங்கிறத நம்ம டிமாண்ட்.
அதுக்கு பிறகுதான் நம்ம மக்கள் பேசுறது. அப்புறம் அதுக்கு பிறகு நீ வா, வந்து உள்ளிருந்து நீ ஏன் வருது, என்ன அங்க வரக்கூடிய ஆதிதிராவிட சமுதாயத்தை சார்ந்த அறிஞர்கள் எது எல்லாம் குறைவா இருக்கிறாங்கன்னு சொல்லு. தென் மாவட்ட தேவேந்திர வேளாளர் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற தலைவர் இருக்கிற அல்லது தலித் சமூகத்தை விட அதர் சமுதாயத்துல எதுல குறைவா இருக்கிறாங்கன்னு சொல்லு. அவன் உடம்பு செக்அப் பண்ணு, பிசிக்கலா மென்டலா கல்ச்சரலா எல்லாம் கம்ப்ளீட்டா பாரு. அதை வந்து சயின்டிபிக்கா சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீ வரு. அது இல்லாம இவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, தேவேந்திர வேளாளர் முன்னேறிட்டாங்க, ஆதிதிராவிடர் படிச்சு கம்ப்ளீட்டா எல்லாம் இந்த நாட்டே கொடுத்தாங்க, அது மட்டும்தான் பின்னங்கிறாங்கிற இந்த பார்வை தவறான பார்வை. அனுமானங்களுடைய அடிப்படையில் இந்த சமுதாயங்களை பிரிக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய வாதம். எனவே வெறும் அனுமானம், விருப்பம், சொந்த விருப்பு வெறுப்பினுடைய அடிப்படையில் தான் இந்த 3% பிரித்ததோடு மட்டும் இல்லாமல் முன்னுரிமை என்பது மிகப்பெரிய ஆபத்து. இந்தியாவில் எந்த ஒரு சமுதாயத்துக்கும் முன்னுரிமை அடிப்படையில இன்னொரு சமுதாயத்துக்கு கொடுக்க முடியாது. அதாவது நீங்க முன்னுரிமை என்பது டேஞ்சர். அதாவது ஒரு போஸ்டர் வந்து இருக்குன்னா அதுல அவங்க முன்னுரிமை அவங்க மட்டும் தான் போக முடியும். ரெண்டாவது போஸ்ட்ல அருந்ததியர் வந்தா ரெண்டாவது போஸ்ட்லயே அவர் தான் வர முடியும். அருந்ததியர் கடைசி நபர் வந்து வர வரலையும் அந்த போஸ்ட் 5 போஸ்ட் வந்தா 5 அருந்ததியர் இருந்தா 5 போஸ்ட் வந்து தான் போக முடியும். தான் ஆபத்து. வெறும் ஒண்ணு மட்டும் கொடுக்கறது இல்ல. ரோஸ்டர் சிஸ்டம்ல ஃபர்ஸ்ட் போயிடுச்சு, செகண்ட்ல ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து ஒரு அருந்ததியர் நிக்கிறாங்கன்னா அருந்ததியர் போயிடும். மூணாவது ரவுண்ட்ல அருந்ததியர் நிக்கிறாங்கன்னா மூணாவது ரவுண்ட்ல அருந்ததியர் தான் போகும். 10 ரெண்டாவது 10 அருந்ததியர் தான் போகும், தடுக்கவே முடியாது. இதுதான் சட்டம். எங்கெல்லாம் அருந்ததியர் நிற்கிறார்களோ அவர்களை கன்சிடர் பண்ணித்தான் தேவேந்திர வேளாளர் ஆதிதிராவிடர் கொடுக்க முடியும். இது பேர் இடஒதுக்கீடா? இதுக்கு பேர் சமூக நீதியா? சோ இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது. அதனால ரெண்டாவது போஸ்ட் மட்டும் கொடுக்குறாரு நினைச்சுக்காதீங்க. அடுத்த ரவுண்ட்லயும் அடுத்த ரொட்டேஷன்லயும் அடுத்த புள்ளியிலையும் அவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக நம்மளை விட ஒரு வாரமாக போனா he will go, he will be selected. ஆனா எவ்வளவு பெரிய ஆபத்து அந்த உள் இடஒதுக்கீடு இருக்குது. இதை கொஞ்சம் படித்த விதத்துல வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரிய கல்லூரி பேராசிரியர்கள் எல்லாருமே இது ஒரு பிரச்சாரமா, மக்கள் பிரச்சாரமா எடுத்துட்டு போங்க. இப்படி கொண்டு போனா தான் அது வந்து இதை வந்து நம்ம முடியும். இல்லைன்னா இந்த இடஒதுக்கீடு பெயரளவுக்கு தான் இருக்குமே தவிர அதனால பலன் இல்லாமல் போயிடும். வெறும் எஸ்சிங்கிற அந்த ஸ்டிக்மா வச்சுட்டு அதனால எந்த விதமான பலனும் இல்லாம அது இருக்கிறோம்.
ஆனால் இதை வந்து நம்ம இப்பொழுது வந்து இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறோம். இது தொடர்ந்து தரும அவர்கள் இங்கே நல்லா பண்ணிக்கிறீங்க. வெப்சைட் ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து ஒரு சிரமமான காரியம் தான் ஆச்சுங்களா. அதனால இதை தொடர்ந்து வந்து நம்ம இன்னும் இதை வந்து விரிவாக எடுத்து போகணும். குறிப்பாக அங்கிருந்து கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் இது ஒரு டிஸ்கஷன். இப்பொழுது வந்து சமூக வலைதள பத்திரிகைகள் எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த 15 வருஷமா நானும் பார்த்தேன், எந்த கூட்டத்தில் வந்து இந்த உள்ளொடுக்கு பேசினாலும் நேராக வந்து நம்மளை தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. கடந்த ஒரு மாசத்துக்கு முதல்ல கூட கோயம்புத்தூர்ல ஒரு பிரஸ் மீட், நீ டாக்டர் ஆயிட்டு அது மாதிரி அஞ்சு நான் டாக்டர் எவ்வளவு கஷ்டப்படுவோம் தெரியுமா? டாக்டர் நேரம் படிச்சுட்டு நேரம் வந்து வீட்டுல இருந்தா டாக்டர் படிக்கிறாங்க, அது எத்தனை படிக்கிற தாண்டி வந்துருக்கு. அப்போ அவங்களுடைய மனசெல்லாம் எங்க இருக்குது? இந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இடஒதுக்கீட்டால் வந்து ஒரு ஆள் வந்தாலும் அது வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த காழ்ப்புணர்வில் இந்த இடஒதுக்கீட்டுக்கு பட்டியலின மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மன சிந்தனை, சமூக அநீதியில செய்யலாம் அந்த சிந்தனையில் தான் அந்த கேள்வி வந்து அந்த அடிப்படையில் தான் இந்த 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதனால இது நம்முடைய இளைஞர்கள் படித்தவர்கள் சமூக வலைத்தளங்கள் இன்னைக்கு வந்து செய்தித்தாள்கள் அதிகமாக வந்து கொண்டு போக மாட்டாங்க. அவங்க வந்து எல்லாம் என்ன நீ எத்தனை 1000 முறை சொன்னாலும் கடைசியில அருந்ததியருக்கு எதிராகத்தான் பேசுவதாக கருதுவார். இது அருந்ததியருக்கு எதிரான பேச்சு, அதைத்தான் சொல்லி காட்டுறார் ஆச்சுங்களா. புரவரசாமி பண்ணி வைக்கிற கொடுக்குறாங்க. அதே மாதிரி புதிய பண்ணாங்க 76 இருக்காங்கல்ல, அவங்க 76 எப்படி பிரிப்பாரு? எல்லாரும் பிரிக்கணும்ல, நாங்கெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொன்னா கொடுக்கணும்ல. ஸோ அதனால முதல்ல வந்து நம்முடைய இளைஞர்கள் படித்தவர்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த 3%, அதாவது வந்து நீ 18% நீ கேட்டோம், நீ 18% கொடு, அதுக்கு பிறகு நீ யாரையும் பண்ணு, அவர்கள் வரவே முடியும்னா அவர்கள் வந்து நீ வேற மாதிரி வச்சுக்கோ, அவர்களுக்கு மட்டும் நீ வந்து மார்க் குறைச்சிக்கோ. பிரிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுல்ல, பிரிக்கணும் அவசியமே கிடையாது. ஸோ அதனால அதுக்கு பல வழிகள் இருக்கு. அதை வந்து நம்ம கேட்கணும். இந்த இடஒதுக்கீட்டு வந்து முறையை தப்பா பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் கிட்டையும் கம்யூனிஸ்ட் கிட்டையும் பாமக கிட்டையும் ஆலோசனை எப்படி இந்த இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டவர்கள் யார்? இந்த அமைப்புகளை கூட தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். பாருங்க, இந்த இடஒதுக்கீட்டுக்கு யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க எல்லாரும் ஆதீனப்பட்டு அவங்கள தான் நீங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கணும். அந்த அன்னைக்கு நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டமே தப்பானது. நாட்டில் எத்தனை விஷயத்தை நீ அந்த கட்சி கூட்டம் நடந்து இந்த மாதிரி சமுதாயத்தை வந்து அதான் கேட்டேன். 18% அமல்படுத்துவதற்கு நீ அந்த கட்சி கூட்டம் நடத்த மாட்டேங்கிற? பேக்லாக் வந்து ஏன் அந்த கட்சி கூட்டம் நடத்த மாட்டேங்கிறீங்க? வாங்க மேல உட்காருங்க, வாங்க. அதனால எல்லா விஷயத்துமே வந்து எல்லா விஷயத்தும் உள்நோக்கத்தோடு தான் அணுகுகிறார்கள்.
காழ்ப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் படிச்சு வந்ததே பெருசா. அவங்க எம்எல்ஏ இருக்கிறது, கோடி ஆயிரக்கணக்கான நூற்று பல்கலைக்கழகம் கட்டுறது, காலேஜ் கட்டுறது, நில அதிபராக இருக்கிறது, கோடீஸ்வரர், அதெல்லாம் கூட கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் பேர் ஒரு வெள்ளை சொல்லியா பேண்ட் போடுறது, கொஞ்சம் வசதியா இருக்கு, அதையோடு தாங்கிக் கொள்ள முடியாத அந்த காழ்ப்புணர்வு தான் இப்பொழுது வந்து இந்த ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டையே காலி பண்ணிடணும் அப்படிங்கிறது கூட அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதான் அந்த 3% இல்லை, அந்த 3% 18% அவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. இல்லைன்னா நீ வந்து நான் வழங்குறேன்னு சொல்றேன். நான் மட்டும் சொல்றேன், 18% ஒரு கம்யூனிட்டி நீ கொடுக்குற அப்படின்னு சொல்றேன். இல்ல நான் முழுக்க கொடுக்குறேன், எவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்றேன். எது உண்மை எது பொய்ங்கிறது நான் சொல்லப்பா, நீ வா. நீங்க 2010ல நீங்க ஆட்சி இருக்கிற போது நீங்க அமல்படுத்துறீங்கல்ல, அன்றிலிருந்து இந்த உள் எழுத்து அமலாக்கப்பட்ட பிறகு எத்தனை போஸ்ட் காலியாச்சு, அது அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, நேற்று ஆதரவு கம்ப்யூட்டர் லிஸ்ட் கொடு, அது மாதிரி நாங்கள் பேசுவோம். அதனால நம்முடைய இளைஞர்கள் பெரியவர்கள் இதை சமூக வலைத்தளத்துல இதை வந்து முன்னெடுத்து போகணும். எனவே சமூக வலைத்தளம் ஒன்று தான் வந்து இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்ய முடியும். அதனால 18% வழங்குவதை ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் வழங்கப்பட்டதை 3% என்ற பெயரில் முழு சதவீதத்தையும் ஒரு சாதிக்கே தாரை வார்ப்பதை கண்டிக்கக்கூடியதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமே தவிர யாருக்கும் எனவே அதை வந்து கண்டிப்பா அதைத்தான் இருக்கு. 3 சொல்லிட்டு முழுசா கொடுக்குற, முழுசா தார வார்க்கிற, என்னுடைய உரிமையை எனக்கு அரசாங்கத்தை கொடுக்க உரிமையை பறிக்க நீ யாரு? இதுதான் வந்து மாநில அரசு கொடுத்த அதிகாரத்தை தவறு. இதை வந்து தப்பு சொல்லணும். இது கூட நீதிமன்றத்தை கூட நாடாளுமன்றத்துல இந்த கொடுக்கிற தீர்ப்பை எதிர்த்து பட்டியலில் வரக்கூடிய இந்த உரிமைகளை மாற்றி அமைப்பதற்கு, பிரிப்பதற்கு மாநில அரசுகளுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. சிபாரிசு பரிந்துரைக்கலாமே தவிர அது வந்து உரிமை இல்லை என்பது நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வருவதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே நம்முடைய சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கூறி இந்த இது முன்னெடுக்கணும். நம்ம வந்து இந்த கூட்டங்கள் மூலமாக இந்த அரசு சரி செய்யணும். நம்மள லட்சக்கணக்கான மக்களை திரட்டி கோட்டையை நோக்கி போய் நடத்தினா தான், அது திரட்டி காமிச்சா தான் இவர்களுடைய எண்ணங்கள் மாறும். எனவே அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.